பூந்தமல்லி அடுத்த palanjur கிராமத்தில் அமைந்துள்ள agatheehwarar kovil மக்களால் புதுப்பிக்கப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
போன எபிசோடில் வீரமணிதாசர் ஐயா கோபுரம் கட்ட சொன்னதை பற்றி பார்த்தோம். வீட்டுக்கு வந்ததும் எங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. வீரமணிதாசர் ஐயா சிம்பிளாக கோபுரம் கட்ட சொன்னார். எங்களோட சிலை செய்கிற சிற்பியும் கூடவே வந்தார். நாங்கள் முதல்ல கம்மி பட்ஜெட்டில் தான் ஆகும்னு நினச்சோம். ஆனால் அந்த சிற்பி மொத்தம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு கொடுத்தாரு. அதை பார்த்து எங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஏன்னா விநாயகர், முனீஸ்வரன், நந்தி மண்டபம் கட்டவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கொஞ்ச நாள் கழித்து விவேக் குருவை பார்க்க போனான். நாங்கள் எல்லோரும் குரு இதெல்லாம் வேணான்னு சொல்லுவார் தான் நினச்சோம். ஏன்னா நாங்கள் பட்ட கஷ்டம் அவருக்கு நல்லாவே தெரியும். நடந்ததெல்லாம் குரு கிட்ட விவேக் சொன்னான். குரு அதை கேட்டு சிரிச்சார். கோபுரம் கட்டி தான் ஆகணும்னு சொன்னார். நான் அப்போவே உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லியிருந்தா நீ பயந்து போயிருப்பேன்னு விவேக் கிட்ட குரு சொன்னார். வீரமணிதாசரையா உங்களை கோபுரம் கட்ட சொன்னாலும் சொல்லாட்டியும் நானே உங்களை கோபுரம் கட்ட சொல்லியிருப்பேன்னு விவேக் கிட்ட குரு சொல்லியிருக்காரு. குரு இப்படி சொல்வார்னு விவேக்கும் எதிர்பார்க்கல, நாங்களும் எதிர்பார்க்கல. விவேக் முகம் கவலையாக இருக்கிறத பார்த்து, கவலைப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் சொல்கிற மாதிரி செய், ஊருக்குள்ளே முடிஞ்ச அளவு பணம் கலெக்ஷன் பண்ணு, பிறகு நீயும் தனிப்பட்ட முயற்சியை செய், ஏரியையும் நம்பு, உனக்கு கங்காதேவியும் உதவி செய்வாங்கன்னு சொன்னார். அவர் இதெல்லாம் சொன்னாலும் எங்களுக்கு ஏற்றுக்கிற பக்குவம் அப்போல்லாம் இல்லை. குரு கிட்ட பேசின விவேக் மறுநாள் எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நடந்ததை சொன்னான். நாங்கள் கோயில் படிக்கட்டில் உட்காந்துட்டு கோவிலையும் ஏரியையும் முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டு எங்களுக்குள்ளேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஒரு பக்கம் எங்களுக்கு சிரிப்பாக இருக்க, மறுபக்கம் கொஞ்சம் வேதனையாகவும் இருந்தது. ஏன்னா கோபுரமும் கட்டணும், பாலாலயமும் பண்ணணும். அதனால தான் எங்களுக்கு கஷ்டமாகவே இருந்தது. சரின்னு ஒரு வழியாக கடைசியில் எங்களுக்குள்ளேயே நாங்கள் சமாதானம் ஆனோம். வீரமணிதாசர் ஐயா அவர் எழுதி கொடுத்த நோட்டீஸை அடித்து ஊருக்குள்ளே கொடுக்க ஆரம்பித்தோம். ஊருக்குள்ளே கோபுரத்துக்கு காசு கலெக்ஷன் பண்ணிட்டா கும்பாபிஷேகத்துக்கு எப்படி மறுபடியும் காசு கலெக்ஷன் பண்ணுறதுன்னு எங்களுக்கு சந்தேகம் வந்தது. எங்களுக்கு இன்னும் குழப்பம் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது தான் நம்ம சிவா ஒரு ஐடியா கொடுத்தான். அது என்னென்ன, கலெக்ஷன் பண்ணுற காசுக்கு கோபுரம் கட்டிடலாம், கும்பாபிஷேகத்துக்கு பேங்க்கில் பர்சனலாக லோன் ஏதாவது ட்ரை பண்ணலான்னு சொன்னான். நம்ம மாதம் மாதம் எல்லாம் காசு சேர்த்து மொத்தமாக லோனை சீக்கிரமாக அடைச்சிடலான்னு சொன்னான். எங்களுக்கும் அது சரின்னு பட்டது. ஏன்னா வேறு வழியும் எங்களுக்கு தெரியல. கோபுரம் கட்ட பொருளுதவி கேட்டு நோட்டீஸ் அடிக்க ஆரம்பித்தோம். palanjur முழுக்க காசு கலெக்ஷன் பண்ணோம். ஊர் மக்களும் எங்ககிட்ட எவ்வளோ தரணும்னு கேட்டாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்கோன்னு சொன்னோம். உங்களால் முடிஞ்சதை தரலான்னு சொன்னோம். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நாங்கள் கேட்டதே இல்லை. முதல் முறையாக நாங்கள் ஆயிரம் ரூபான்னு சொன்னோம். ஏன்னா அந்த தேவை எங்களுக்கு இருந்தது. நிறைய பேர் நாங்கள் கேட்டபடி ஆயிரரூவா கொடுத்தாங்க. சிலர் ஐநூறுரூவாவும் கொடுத்தாங்க. கொஞ்சம் பேர் அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாங்க. எங்களுக்கு முதல் முறையாக நம்ம கோவிலுக்கு கலெக்ஷன் முப்பத்தி மூணாயிரரூவா வந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் சிவராத்திரிக்கு கலெக்ஷன் பண்ணும்போது பத்தாயிரரூவா தாண்டினதில்லை. இப்போது முப்பத்தி மூணாயிரம் வந்ததில் ரொம்ப சந்தோஷமாயிட்டோம். சிலர் எங்களுக்கு பொருளுதவி செஞ்சாங்க. பாப்பஞ்சத்தத்தில் செல்லதுரை மற்றும் சரவணன் ரெண்டு பேரும் நம்ம கோவிலுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஊர் மக்களும் நம்ம கோவிலுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. நம்ம மக்கள் கொடுக்குற காசு வீண் போகாதுன்ற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்தா அவங்களே எல்லா உதவியும் செய்வாங்க. நாங்களும் அவங்க நம்பிக்கை உடையாத அளவுக்கு செஞ்சு முடித்தோம். கலெக்ஷன் பண்ணி முப்பத்தி மூணாயிரம் வச்சுருந்தோம். கோவிலுக்கு பாலாலயம் பண்ண ஒரு அஞ்சாயிரம் ஆகும்னு நினச்சோம். அப்போது லோகேஷன் ஐயர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட பாலாலயம் பண்ண எவ்வளோ ஆகும்னு கேட்டோம். அதுக்கு அவர் ஐம்பதாயிரம் ஆகும்னு சொன்னார். அது கேட்ட எங்கள் சந்தோஷத்தில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அப்போல்லாம் நாங்கள் அந்த மாதிரி பெரிய யாகம்லாம் செஞ்சு பழக்கம் இல்லை. எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை. முப்பதாயிரக்குள்ளே முடிக்க முடியுமான்னு ஐயர்கிட்ட நாங்கள் கேட்டோம். ஐயரும் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டாரு. ஐயர் பாலாலயம் பண்ணுறதுக்கு சிம்பிளாக ஒரு ஓலை வீடு கட்ட சொன்னார். ஓலை வீடு ஆளை வச்சு கட்டுனா காசு எக்ஸ்ட்ரா செலவாகும்னு அந்த ஓலை வீடை நாங்களே கட்டிட்டோம். அதில் பெரும் உதவி செஞ்சது குமரேசன். குடிசை கட்டுறதுக்கு தேவையான கும்பெல்லாம் அவங்க வீட்டிலேருந்து தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எங்களுக்குள்ளேயே நாங்கள் பேசிக்கிட்டோம். இருக்கிற காசு வச்சு பாலாலயம் பண்ணிட்டா எந்த காசு வச்சு கோபுரம் கட்டுறதுன்னு யோசித்தோம். பாலாலயம் பண்ண ஆரம்பித்தோம். எல்லா சாமிகள் படத்தையும் சிற்பி ஒரு அத்தி பலகையில் வரைஞ்சி கொடுத்தாரு. எங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது. சாமியோட ஆற்றல் எல்லாம் ஒரு கலசத்தில் நிரப்பி ஓமம் வளர்த்தாங்க. அந்த ஓமம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் நடந்தது. நாங்கள் கட்டின ஓலை குடிசையில் சிற்பி வரைஞ்ச அத்திப்பலகை வச்சு பூஜையெல்லாம் பண்ணாங்க.
அந்த கலச தீர்த்தத்தை அந்த அத்திப்பலகையில் ஊற்றி சாமியோட ஆற்றலை அந்த அத்திப்பலகையில் நிரப்புனாங்க. ஐயர் இனி கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, சாமியை இந்த அத்திப்பலகையில் தான் பூஜை பண்ணணும்னு சொன்னார். ஐயர் ஒவ்வொரு சாமியையும் துணி போட்டு மூடிட்டார். அதை பார்த்த எங்களுக்கு சிவனையும் அம்பாளையும் துணி போட்டு மூடும்போது எங்கள் எல்லோருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. யாகம் பண்ணும்போது கோயில் கட்ட போகிறோன்னு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் சாமி சிலையை மூடுவாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஈஸ்வரன் அப்பாவாகவும் ஆனந்தவல்லியை அம்மாவாகவும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க திடீர்னு அப்படி சாமி சிலைகளை மூடுனதும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாலாலயம் நல்லபடியாக முடிஞ்சது. மறுநாள் குரு வந்து கோவிலை பார்த்தாரு. நாங்களாம் சோகமாக இருந்ததை அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. எங்களெல்லாம் சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அது என்னென்ன, உலகத்தையே காக்கிற அந்த பரம்பொருள் நீங்கள் விளையாட்டாக கட்டுன அந்த குடிசைக்குள்ளே இப்போ இருக்கார். இது எவ்வளோ பெரிய விஷயம், இது ஒரு பாக்கியம். நீங்கள் சின்ன பசங்க, அவர் உங்களுக்காக இறங்கி நீங்கள் கட்டுன ஒரு குடிசைக்குள்ளே இருக்கார். இதை நினச்சி நீங்கள் பெருமை தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
குரு இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா தான் எங்கள் எல்லோரும் மனசுக்குள்ள ஒரு வைராகியம் ஏற்பட்டது.
ஐம்புலனும் வேறாகி பொன்னுடலம் சேராகி போக மாட்டோம். என் தஞ்சை யாம் பிறந்த பொன் தஞ்சை விரலைந்தும் தீண்டாமல் வேக மாட்டோம். தாண்டாலும் சந்ததிகள் வீண்டாலும் தாய் மண்ணில் சாகாமல் சாக மாட்டோம்.
ஊருக்குள்ளே கலெக்ஷன் பண்ணது பாலாலயத்துக்கே சரியாக போச்சு. நாங்கள் கோபுரம் கடன் வாங்கி கட்டலான்னு முடிவு செஞ்சோம். யார்கிட்ட கடன் வாங்குறதுன்னு யோசித்தோம். அந்த சமயத்தில் தான் கௌதம் இந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அப்போ அவங்க அம்மா எவ்வளோ பணம் தேவைப்படும்னு கேட்டாங்க. நாங்கள் தற்சமயம் வேலையை தொடங்கிறதுக்கு ஐம்பதாயிரம் தேவைப்படும்னு வாங்கினோம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பாதி கோபுரத்தை கட்டிட்டு அந்த கடனை அடைச்சிட்டு மறுபடியும் கடன் வாங்கலான்னு முடிவு பண்ணோம். விவேக்கும் கம்பெனியில் ஓட்டி பார்க்க ஆரம்பித்தான். நாங்களும் எங்களால் முடிஞ்சதை கொடுத்தோம். விவேக், விக்கி, லோகேஷ் மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து ஏரியில் மீன் பிடிக்கிற வேலையை பார்த்து கொஞ்சம் காசு சேர்க்க ஆரம்பித்தோம்.
கோபுரம் கட்டுற முயற்சி எடுத்தோம். அந்த சமயத்தில் தான் எங்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் வந்தது. கோபுரம்லாம் கட்டாத, சிம்பிளாக கும்பாபிஷேகம் செஞ்சு முடிச்சிருன்னு சொன்னாங்க. இது எங்களுக்கு வந்த அடுத்த பிரச்சனை. அந்த சமயத்தில் நம்ம கோயில் சுற்றி நிறைய முள்ளு புதர்கள் இருந்தது. உள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே வெளியே தெரியாது. அந்த சமயத்தை யூஸ் பண்ணி கோயிலோட நாலாபுரமும் கோபுரம் தெரியாத மாதிரி சுற்றி கவர் பண்ணிட்டு அந்த ஈஸ்வரன் மேலே பாரத்தை போட்டு ரெண்டே வாரத்தில் கோபுரம் கட்டி முடித்தோம். அதுக்கப்புறமா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. அவங்களும் வந்து மறுபடியும் எந்த பிரச்சனையும் பண்ணலை. அது யாருன்னு நாங்கள் சொல்ல விரும்பலை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நாங்கள் பாலாலயம் முடித்த அப்புறம் நிறைய பேர் சிவன் கோயிலெல்லாம் கட்டி முடிக்கிறது குறைஞ்சது அஞ்சு இல்லை பத்து வருஷமாச்சும் ஆகும்னு சொல்லி எங்களை பயத்தை கலப்புனாங்க. எங்களுக்கு ஒரு நிமிஷம் ரொம்ப பயம் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய கோயில் அப்படி ஆகி நாங்களே பார்த்துருக்கோம். கோவில் கட்ட எங்களை யாருமே ஊக்குவிக்கலை. எல்லாம் கோவில் கட்ட முடியாது, ரொம்ப கஷ்டம்னு பயத்தை தான் காமிச்சாங்க. அவங்க அகந்தை அழிக்க அகத்தீஸ்வரரால் தான் முடியும். அதனால் அவர்கிட்டயே நாங்கள் முறையிட்டோம். நாங்கள் ஒரு டின் எண்ணெயும் ஊதுவத்தி பண்டிலையும் வாங்கினோம். இந்த எண்ணெயும் ஊதுவத்தியும் காலியாகத்துக்குள்ளேயே எங்களுக்கு கோவிலை கட்டி முடிச்சிடணும்னு வேண்டுதலாக வச்சோம். ஆச்சரியமான விஷயம் என்னென்ன, அந்த எண்ணெயும் ஊதுவத்தியும் காலியாகிறதுக்குள்ளேயே கோவிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகத்தையும் நல்லபடியாக முடிச்சிட்டோம். உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. விவேக சிலர் பஞ்சாயத்துலலாம் கூட நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்க. அதை யாருன்னு நாங்கள் சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த சமயத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஆக வேண்டியது. அந்த ஈஸ்வரன் தான் எங்களை காப்பாற்றினார். அது என்ன பிரச்சனைன்னு நாங்கள் சொல்ல விரும்பலை. ஏன்னா தவறு செஞ்சவங்களே அந்த தவறை உணர்ந்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் கோவிலுக்கு இப்போது அவங்களால முடிஞ்ச விஷயத்த செய்கிறாங்க.
நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. நீருக்குள்ளே மூழ்கினாலும் நீதி சாகாது, நெஞ்சுக்குள்ளே வாழும் எங்கள் ஜோதி சாகாது. வீசும் காற்று வந்து விளக்கணைக்கும், வெண்ணிலாவை அது அணைத்திடுமா? கொட்டும் வான்மழை நிலம் நனைக்கும், அந்த வானம் தன்னை அதை நனைத்திடுமா? தெய்வம் என்று பார்த்தால் தெய்வம் தெரியாது, தெய்வம் என்று பார்த்தால் சமயம் கிடையாது. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது.